ஒரு நல்ல மாடை புடுறா, நல்லா பால் பத்து லிட்டர் கறக்கணும் நல்லா ஒரு நாளைக்கு. பாரு காரு எப்படி ஓப்பன் பண்றாங்க பாரு, அருமையா இருக்குடா. சூரியனை பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கு பாரு. டேய் மாடு பத்து லிட்டர் மாடு நல்ல மாடை புடுறாப்பியா, நல்லா பால் கறக்கணும். அங்க பாரு இதெல்லாம் எப்படி இருக்கு பாரு. வீட்டுக்கு ரெண்டு மாடு நாலு மாடு வச்சுக்கிறாங்க அந்த மாடு. என்ன பாடு ரொம்ப தட்டு வச்சுக்கணும் நல்லா பக்கா சொல்லாங்க பாரு. வண்டியில் ஏத்துறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி தட்டு நல்லா வரைச்சிக்கணும். நல்லா காசுடா பியா இதில் பியா மாட்டில் பால். நீ என்னடான்னா ஒரு இதையும் இலவும் பண்ண மாட்டேங்கிற. ஆடு ஓட்டி விட்டுற, நீ பாட்டு காட்டுக்கு ஓட்டி விட்டுற, அது குட்டி போட்டு அங்கேயே வந்துடுது. ஒரு லாபம் சம்பாதிக்கல. எத்தனை ஆடு வரைக்கும் உற்பத்தி பண்ணி வச்சுக்கிற? ஒரு இன்னும் ஒரு மயிரும் இல்லை. இது பண்ணி வச்சுக்கிறியா? ஒரு இருபது காலம் முப்பது காலம் ஆவட்டி தேருமா? ஏண்டா? ஆ இல்ல அதுக்கு தான் அதுக்கு தானே உன்னை சைலண்டாக நினைக்கிறேன். வீடு வீடு இல்ல ஆடுலாம் ஓட்டி விட்டு காட்டுல உட்காந்து காட்டுல ஓட்டி விட்டு இங்க வந்துடுறான். டேய் என்னடா இது சைக்கிள் ஒன்று போக மாட்டேங்குது.
பங்காளி போறான்.
ஏண்டா சிக் ஐயோ ஏய் ஏன்டா நீ கமெண்ட் தான் ஏறா டே, கமெண்ட் தான் ஏறா டே. டேய் தகல்ட்டுக்கு நாமெல்லாம் வந்து ஏ இவரு போன டைம் எல்லாம் வந்து இந்த கவுன்சிலர் பதவிக்காக ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு கேட்டு கிடந்தாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல, நொண்டி கிடக்குறாரு திடீர்னு. ஆக்சிடென்ட் ஆச்சே இல்லை மக்கள் எல்லாம் சூனியம் பண்ணிட்டாங்களா தெரியல. ஆ எங்க எந்த இதுல ஆள் நல்லா தலைவர் பாவம் வந்து சுத்தி வந்தாரு. ஐம்பதாயிரம் ஓட்டுக்கெல்லாம் மாம்பழம் சின்ன தான் நிச்சுங்க வந்தாரு.
சரி.
ஆ போன வருஷம் போன வருஷம் ஜெயிச்சிட்டாரா? அதுக்கு முன்ன வருஷம் ஆட்சி ஆண்டி முடிச்சிட்டாரு நல்லா. ஆட்சி ஆண்டி அனுபவிச்சிட்டாரு எல்லாத்தையும்.
ஆண்டியை அனுபவிச்சு என்ன பண்ணிக்கிறேன்?
ஆ
வீட்லயே தான் அஞ்சு வருஷமா இருக்காரு.
வீட்லயே அஞ்சு வருஷம் வந்துட்டாரு, எங்கேயும் போக முடியல. ஆடா கொடுமையை காண கொடுமையே. அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ணிட்டாரு? அமௌண்ட்ல ஏதாவது சுட்டிட்டாரா? ஒன்னும் இல்லை. பால் வண்டி பாரு, இதை பார்த்தியா? சின்ன பையன் கொடி பையன் ஒருத்தர் இருப்பான், இங்கே ஆளே காணோம். அவங்க லைசன்ஸ் இருக்கு, அவன் லைசன்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியல.
சாப்பிட்டுக்கிட்டு.
சத்தியமா இதெல்லாம் வந்து போலீஸ்காரர் என்ன இருந்தாலும் வச்சுக்கோ, அவன் மாட்டிக்குவான். தம்பி லைசன்ஸ் எங்கடா தம்பி, வந்து கிளச்சுக்கு கால் வெட்டி தான் பிரேக் கால் வெட்டி தான். அந்த மாதிரி ஆட்டி விட்டு தொலையாரா கம்முன்னு தான் இருறா. ஏன்டா இப்படி காலை வச்சு குரங்கு கூட்டி காலை வச்சு கம்முன்னு தான் இருறாப்பியா? ஆண்டாடி இந்த கட்டிங் மாஸ்டர் உட்காரதும் சரி உன்னே உட்காரதும் சரிடா. அது வந்து கம்முன்னே உட்காரதில்ல. நீ அதே மாதிரி தான். என்ன அது மட்டைக்கு திரும்பி என்னடா அப்படி குடிகாரனாட்ட திருப்பியா அப்படி ஆட்டி திரியிறப்பியா? சரி ஏன்டா டே கம்முன்னு தான் இருறாப்பியா டே.
போட்டு விட்டுருவோம், கம்முன்னு தான் இரு சத்த. ஐயா பாரு அப்படி கெத்த பாரு தலைவர், ஒரு தலைவர் அவரு, இந்த ஏரியா தலைவர் அவர், பாத்தியா? கவுன்சிலரா பாத்தியா? நம்ம இதெல்லாம் போஸ் வரும்ட்டு பேஸ் கட்ட திருப்பி பார்த்துன்னு போறாங்க பாத்தியா? இந்த அளவு கெத்து காட்டுறேன்னு வச்சுக்கோ. இந்த இந்த நாயையும் நம்புறதும் ஒண்ணு, இந்த எமனும் அந்த நாயை நம்பவே முடியாது. எந்த நேரத்துல தூக்குவான்ட்டு அப்படி கொத்தா தூக்கிட்டு போயிடுவான். அழகான ஒரு கிராமத்தில் எப்படி ஒரு கிராம குயில் ஆகா மொத்தம் குட்ரா சக்க. என்னடா அது கோயில் பயங்கரமா இருக்குது, அடிச்சு நொறுக்குறா. பாட்டு மடிக்கும் போயிட போகுதுடா சாமி. எப்பா சின்ன பண்ணா சதீரம் ஓ அப்படி தெறிக்க விட்டுரும் அப்படியே. ஏ எங்கடா பையா இவங்களுக்குலாம் காசு கிடைக்குது, கூடு கட்டுறாங்க பையா.
அம்மா தான் கட்டுவாங்க, எல்லாரும் உழைக்கிறாங்க.
நானும் தான் உழைக்கிறேன், டுவெண்ட்டி பர்சன்ட் நானும் தான் உழைக்கிறேன்.
உழைக்க ஒரு மாதிரி உழைக்கிறாங்க.
நானும் தான் நோமா தான் உழைக்கிறேன், நைட்டை போல உழைக்கிறேன். ஆ ஆ ஏண்டா நீ தான் சரி, நீ தான் உழைக்கிற நைட்டை போல போ அப்படியே. இங்கே டேட் நைட்டு டேட்ரு ஓட்ட ஓடுற, இங்கே ஈபி வேலைக்கு போகிற. ஆ எல்லாம் நீலாம் இப்போ கேட்டதுக்கு ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் சம்பாதிச்சு வச்சுக்கணும்.
பால் தரமா ஜாலியாக இருப்பாங்க.
ஆமாடா, பால் இருபது மாடு பத்து மாடு வச்சுக்கிறான். ஒரு நாளைக்கு இரநூறு லிட்டர் பால் கறக்குறான். என்னத்துக்கு?